இந்த பேஸ்மேக்கர்னால் என்ன இது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் இருதயம் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டோனாக்கா இது ரொம்ப எளிதாக விளங்கும் நம்ம இருதயம் என்பது நான்கு அறைகள் கொண்ட உறுப்பு இது உடல் முழுக்க ரத்தம் செலுத்தும் ஆனால் இந்த இருதயத்தசையை வேலை செய்கிறதுக்கு இரண்டு விஷயங்கள் தேவை அதற்கு தேவையான ரத்த ஓட்டம் தேவை அதுக்கு தான் இருதய தமிழக நுண்ணிய ரத்த குழாய்களில் ரத்தம் போய் அந்த இருதய தசையை வேலை செய்ய வைக்குது அதில் வர அடைப்புகளை தான் நம்ம ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறோம் அதுக்கு தான் ஆன்ஜியோபிளாஸ்டிக் பைபாஸ் பேசுகிறோம் அது ஒரு பக்கம் இரண்டாவது ஒரு எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் ஒரு மின்சார ஒரு இயக்கம் எப்படி இறங்குதுன்னு பார்க்கும்பொழுது நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கு எப்படி வாட்டர் சப்ளை இருக்குது எலக்ட்ரிக்கல் சப்ளை இருக்கும் ஒரே வீட்டுக்கு வாட்டர் சப்ளை தனி எலக்ட்ரிக் சப்ளை தனி ஒன்று தனித்தனியாக ப்ராப்ளம் வரும் அதே மாதிரி இருதயத்துலையும் வந்து அந்த சர்க்யூட் மின்சாரம் பொறுத்த ஒரு சர்க்கியூட் இருக்குது அந்த சர்க்கியூட்டில் வர ப்ராப்ளங்களுக்கு தான் பேஸ் மேக்கர் ஒரு கருவி ஒரு ரொம்ப உபயோகமான கருவியாக இருக்குது நமக்கு சாதாரணமாக இருதயம் இயங்கும் பொழுது இருதயத்தில் வலது மேலே துடிப்பு ஆரம்பிக்கும் அது மெதுவாக கீழே வந்து இட கீழையே துடிக்க வைக்கும் அப்போதான் ரத்தம் பம்பாகுது இது வந்து நாமளும் நம்ம இருதய துடிப்பு அறுபதுலேருந்து நூறுன்னு சொல்லுவோம் நம்ம எல்லாருக்குமே தூங்கும் போது குறையும் எந்திரிக்கும் போது கொஞ்சம் அதிகமாகும் ஓடும் பொழுதோ பதற்றப்படும் பொழுதோ உணர்ச்சி பொழுதோ இறுதிய துடிப்பு அதிகமாகும் இது இயற்கை இந்த இயற்கை சில நேரங்கள தவறாக போய் சில வியாதிகள் மூலம் இருதய துடிப்பு ரொம்ப குறையும் பொழுது அதனால சில ஆபத்தில் வரலாம் சில நேரங்களில் உயிருக்கே ஆபத்து கூட வரலாம் இந்த பல்ஸ் ரொம்ப குறையிற வியாதி பிராடி நாங்கள் சொல்லுவோம் ரத்த ரொம்ப இருதய துடிப்பு ரொம்ப குறையிறவருக்கு பேஸ்மேக்கர் ஒரு முக்கியமான கருவி உயிர்காக்கும் கருவி சொல்லப்போனா பேஸ் மேக் பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும் இது ஒரு டூயல் சேம்பர் பேஸ்மேக்கர் இந்த சின்ன கருவி இதை வந்து நாம் வந்து இடது கிளாவிக்கல் கீழே கீழே பொருத்துவோம் சின்ன ஆப்ரேஷன் ஸ்கின்னு கீழே வைப்போம் ஆனால் இதில் வந்து இரண்டு வயர்கள் ஹார்ட்டுக்குள்ளே போகும் மேலரைக்கு ஒன்று கீழே ஒன்று அது தொடர்ந்து இறுதி துட்பை கண்காணிச்சுட்டு வரும் நம்முடைய நோயாளிகளுக்கு பல்ஸ் ரொம்ப குறைஞ்சா தானாகவே இயங்க ஆரம்பிச்சிடும் இதுக்குள்ளே ஒரு பேட்ரி உண்டு சர்க்கியூட் உண்டு எலக்ட்ரானிக்ஸ் உண்டு ஒரு மினி கம்ப்யூட்டர் இது இது இப்போ ஜென்ரலாக வந்து பல பேஸ்மேக்கர் ஒன்று பல மேனுஃபேக்சர் பல கம்பெனி எல்லாமே வந்து பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வர அளவுக்கு இப்போ வந்திருக்கு இந்த பேஸ்மேக்கரு ஒரு உயிர்காக்கும் கருவி இது யாருக்கு பொறுத்தவங்கதான் எந்த வயதில் தேவைப்படும் போனாக்கா பிறந்த குழந்தை கூட தேவைப்பட்டிருக்கு தொண்ணூறு தொண்ணூற்றி வயசு கூட பொருத்திருக்கேன் ஸோ அவங்க வயசு வித்தியாசம் கிடையாது பல்ஸ் ரொம்ப குறையுது அந்த பல்ஸ் குறையிறது வேறு நிவாரணம் கிடையாது கண்டிப்பாக வேறு ஒரு கருவி மூலம் இருந்தை துடிக்க வைக்கணும் அப்படின்னு தேவைப்படும் பொழுது வரக்கூடிய ஒரு உயிர்காக்கும் தான் இந்த பேஸ்மேக்கர் இந்த பேசுமை பொறுத்தவன் மூலம் நோயாளிகள் நம்ம நார்மல் வாழ்க்கையை வாழ முடியும் இதில் பல டைப் உண்டு சிங்கிள் சேம்பர் சொல்லுவோம் இப்போலாம் காட்டான டூவில் சேம்பருன்னு சொல்கிறோம் ட்ரிப்பிள் சேம்பர்னு இருதயம் பலகீனமான அதிகமாக அதில் ஷாக் கொடுக்குற பேஸ்மேக்கர் மாதிரி பல வகைகளைக்கும் அதனால் இந்த பேசுமை யாருக்கு பொருத்துவோம் யாருக்கு தேவை என்பது உங்கள் மருத்துவ ஆலோசித்து நம்ம பண்ணுறது இதுதான் இந்த பேசுமே பற்றிய ஒரு குறிப்பு நன்றி வணக்கம்